Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
நாம் தமிழர் கட்சியில் இருந்து அதிரடியாக விலகி திமுகவில் இணைந்தார் காளியம்மாள். கட்சியில் கயல்விழியின் ஆதிக்கமும் தினந்தோறும் இரவு நேரங்களில் சீமானின் மதுபோதை ஆபாச பேச்சுக்களும்.
ஒரே ஒரு பிசுறு இருக்கு, காளியம்மா. அதுக்கப்புறம் அந்த சிவசங்கரனா சிவராமன் சிவசங்கரன் அவன் ஒரு பிசுறு இருக்கு. ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரியாயிடும்.
ஒவ்வொரு நாளும் மேடை பேச்சுக்கள் முடிந்ததும் நட்சத்திர விடுதியில் குடியும் கும்மாளமும் குட்டியும். காலையில் நல்லவாய் மாலையில் நாரவாய் என்பது போல மதுபோதையில் மாவீரர் பிரபாகரன் மற்றும் பொட்டு அம்மனை மிகவும் ஆபாசமாக அசிங்கமாக திட்டி தீர்க்கும் அரசியல் விபச்சாரி சீமான்.
அவனுக்கு அவன் பெரிய புடிங்க இருக்கலாம், அவன் பொட்டம்மானுடைய அடுத்த தளபதியா இருக்கலாம். பொட்டம்மானே மயிர் எனக்கு, இதை அப்படியே அனுப்புங்க. அவர்கள் இவர்களெல்லாம் இவர்கள் நினைக்கிறதெல்லாம் நாங்க செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்ப நீங்க எல்லாம் எனக்கு யாரு? எனக்கு ஒண்ணுமே கிடையாது. என் நிலத்துல வாழ்றதுக்கு நீங்க யாரும் தேவையில்லை, நான் வாழ்ந்துருவேன்.
பொறுத்தது போதும் என பொங்கி எழுந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி உள்ளார் காளியம்மாள்.
இங்க சீமான ஒரு பெண்ணை கெடுத்து ஏமாத்திட்டான். இந்த இடும்பாவன கார்த்திக் ஒரு பொண்ணை வந்து கெடுத்து அது ஏமாத்திட்டான். சாட்டை துரைமுருகன் முத்துக்குமாருடைய மனைவி 3 மாசம் பிரெக்னன்ட், அந்த கருவை கழிச்சிட்டு அந்த பொண்ணை கட்டிக்கிட்டு சொத்தை ஆட்ட போட்டுக்கிட்டான். நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க யாராவது அந்த கட்சியில் இருக்க முடியுமா? எல்லாம் பொறுக்கி நாதாரி நாய்களா இருக்கிறாங்க. இது கட்சியா? இது விபச்சாரி விடுதியா இருக்குது. இது பக்கா கலீஜ். இது அந்த கட்சி சார்ந்த பொண்ணுங்க எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க.
மை இந்தியா தொலைக்காட்சியின் தலைமை செய்தி ஆசிரியர் Mukthar அகமது ஏற்கனவே சொன்னது போல நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள் யாரும் நாம் தமிழர் கட்சியில் இருக்க முடியாது என்பதை பிரதிபலித்து விட்டார் காளியம்மாள்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். கடைசி தறியில் கண்டாங்கி சேலை. என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.